Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்க சனிக்கிழமை நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் நம்மளோட தலையெழுத்து மாறும். அப்படி மாற என்ன பரிகாரம் செய்யணும், அது என்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாழ்க்கையில் சங்கடங்கள் வர காரணமாக இருப்பது ஒரு சில கிரகங்கள் தான். நல்ல கிரகங்கள் பாவ கிரகத்தோடு சேரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும். இப்படி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பட்டியலில் முதலிடத்துல இருப்பது ராகு கேது பகவான், சனி பகவான், இந்த மூவர் தான். இவர்களுடைய சாந்தி செய்து விட்டாலே போதும், துன்பத்திலிருந்து சுலபமாக நாம் தப்பித்து கொள்ளலாம். அதற்கு உண்டான ஒரு எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ பரிகாரம் வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சங்கடங்கள் தீர நாளை சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்யணும். சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நாளை நாள் நேரம் எல்லாம் கிடையாது. காலை அல்லது மாலை உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ப பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்துக்கு ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் தேவைப்படும், எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்களையும் வலது உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய தலையை ஒன்பது முறை சுத்த வேண்டும். ஆன்டி கிளாக் வைஸ் வகையில் தலையை சுற்றி கொள்ளணும். பிறகு இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை உள்ளங்கையில் வைத்து கொண்டு குலதெய்வத்தை நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலக வேண்டும், இனி வரக்கூடிய நாட்களில் வாழ்க்கையில் நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லுங்க.
அப்படி இல்லைன்னா வேறு எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கு செல்லுங்க. ஆனால் அந்த கோவிலில் நவக்கிரக சன்னிதானமோ அல்லது பைரவர் சன்னிதானமோ இருக்கணும். அந்த மாதிரி கோவிலுக்கு செல்லணும். அப்படி கோவிலை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடை வந்து முடிக்கணும். அதாவது கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து முடிக்கணும். வீடு திரும்பிய போது இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை பைரவர் சன்னிதானத்தில் பைரவர் பாதத்தில் வைக்க முடிந்தாலும் வைக்கலாம், அல்லது சனி பகவான் பாதத்தில் வைப்பதாக இருந்தாலும் வைக்கலாம். அல்லது அந்த கோவிலுக்கு வெளியில் யாசகம் செய்வர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கையில் இந்த நாணயங்களை தானமாக கொடுத்து வந்தாலும் சரிதான். ஆனால் நாணயங்களை தானமாக கொடுத்துடணும். உங்களுடைய பிரச்சனைகள் இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால தீரும் என்பது குறிப்பிடப்படுது. நாளைய சனிக்கிழமையில் ஒன்பது ரூபாயை, அதாவது ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத நல்லது வந்து அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் வரிசையாக வந்து நடக்க தொடங்கிவிடும். வரிசையாக நடந்து வந்த கெட்ட சம்பவங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். ஆக்சுவலி இந்த பரிகார நாளை நாள் செய்யும்போது நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கை மட்டும்தான் இந்த பரிகாரத்திற்கு மூலதானம். நவக்கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் என்று நம்புங்க. சிவபெருமான் உங்களை கைவிட மாட்டார் என்று நம்புங்க. குலதெய்வம் காக்கும் என்று நம்புங்க. இந்த மாதிரி எல்லா தெய்வத்தையும் நம்பி தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படி செய்தாதான் வெற்றி உங்களுக்கு, இல்லைனா வெற்றி உங்களுக்கு வராது. வெற்றி உங்களுக்கே என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஒரு இதை வந்து செய்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும், இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். இப்போ இன்னொரு ஒரு பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். சனி பயிற்சியில் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சனியுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். சனி பகவானை சரிக்கட்ட சனிக்கிழமையில் நாளை நாள் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யலாம். அந்த ஏழரை சனி பிடிச்சவங்க ஏழரை சனி பிடிச்சவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. சனி பகவான் ஒன்றும் அவ்வளவு கொடூரமானவர் கிடையாது. நம்ம செய்த நல்லது கெட்டதற்கு தான் நீதிமானாக நின்று அவர் நம்மளுக்கு தீர்ப்பு கொடுக்க போகிறாரு. அடுத்து வரக்கூடிய ஏழரை ஆண்டுகளுக்கு நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நேர்மையாக நடந்து கொண்டால் சனி பகவான் மனதார உங்கள் ராசிக்கு நல்லது செய்வார், இல்லைன்னா கெட்டது செய்வார். இந்த மாதிரி கவனமாக இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது.
முதல் விஷயம், சனி பகவானால் வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் சனி பகவானை திட்டாதீங்க. உங்கள் கஷ்டத்திற்கு பின்னால் பெரிய ரகசியம் மறைந்திருக்கும். அது என்ன என்பது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சரி, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சரியில்லையா, நீங்கள் இந்த சனிக்கிழமை நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க போதும். சனி பகவான் உங்களை பெருசாக சோதிக்க மாட்டார். சனிக்கிழமை செய்ய வேண்டிய சனி பகவானுடைய பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை கரெக்டாக தெரிஞ்சு கரெக்டாக பண்ணுங்க. நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நாளைய சனிக்கிழமையில் இதை செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு கருப்பு எள்ளு நமக்கு தேவை. ஸோ வீட்டில் நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லை கடையில் வாங்கி பயன்படுத்துங்க. நீங்கள் வீட்டில் கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. வலது கையில் ஒரு கைப்பிடி கருப்பு எள்ளை எடுத்து அப்படியே உச்சந்தலை மேலே வைத்திடுங்க. அப்புறம் கையை உச்சந்தலையில் வைத்து மூடியபடி உச்சந்தலையில் வைத்து, சனி பகவானே என்னை ரொம்பவே சோதிக்க வேண்டாம், தெரிந்தோ தெரியாமலேயோ தவறு செய்திருந்தால் மன்னிக்கணும், ரொம்பவும் எனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்துடாதீங்க, இந்த மாதிரி வேண்டிக் கொண்டு கையில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து கொள்ளுங்க. இதை கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல இருக்குள்ள அந்த இடத்துல போட்டு வருங்க. மனிதர்கள் தாண்டாத இடம் இருக்கும், அந்த இடம்தான் செடி கொடிகள். அந்த செடி கொடிகளுக்கு அடியில் இந்த கருப்பு எள்ளை கூட தூவி விடுங்க. அங்கே இருக்கக்கூடிய பூச்சி பொட்டுக்கள் ஈ எறும்புகள் இந்த கருப்பை எல்லாம் சாப்பிட்டு கொள்ளும். அவ்வளோதாங்க பரிகாரம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. அஷ்டம சனி, அர்த்தாஷ்ட சனி, இந்த மாதிரி சனினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருமே இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட ராசிக்காரங்க தான் இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் சிறப்பான பலனை தரும். அதை விட சனிக்கிழமை உங்களுக்கு உகந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நாலு நாள் செய்து கொள்ளுங்க, நல்லது நடக்கும். ஆக்சுவலி ஆன்மீக சார்ந்த இந்த ரெண்டு இதை வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஆக்சுவலி ஏழரை சனியும் ரொம்ப முக்கியமான ஒரு பாதிப்பு தான். அப்புறம் சனினால் நம்மளுடைய லைஃப்பில் நல்லது நடக்கிறதுக்கு அந்த ஒரு ரூபாய் பரிகாரமும் முக்கியம்தான். இதை ரெண்டையும் செய்து ரெண்டு நாளையும் நல்ல பலன் பெறுங்க. அதே போல் நாளைய சனிக்கிழமை, இதனால் நாம் வந்து அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. வெறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சைவம் மட்டும்தான் சாப்பிட்ணும். அப்புறம் யாரையும் நாளை நாள் கடுஞ்சொல்லெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படிலாம் சொன்னிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். கடுஞ்சொல் சொன்னிங்கன்னா அது உங்களுக்கே வந்து ஒரு பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். அதனாலலாம் கடுஞ்சொல்லாம் சொல்லக்கூடாது. ரொம்ப தெளிவாக அமைதியாக நாளை நாள் இருக்கணும். முடிஞ்ச அளவு நாளை நாள் கோபம் கூட யார் மேலேயும் படாதீங்க. ஒருத்தர் தப்பு செய்தால் கூட அவங்களுக்கு அந்த தப்பு இப்படி செய்யாதீங்கன்னு எடுத்துரைங்க.
அந்த மாதிரி பொறுமையாக நாளை நாள் கவனமாக இருக்கணும். பேச்செல்லாம் ரொம்ப திறமையாக இருக்கணும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள் என்பதை புரிந்து செயல்படுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த சனிப்பயிற்சியுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு இந்த சனிப்பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.